ஆண்கள் தங்களின் தோட்டங்களில் வளர்க்கும் கத்திரிக்காயிற்கு சுய உதவி செய்யும் போது இப்படி முறைப்படியும் படிப்படியாகவும் செய்தால் அதனால் கிடைக்கும் சந்தோஷத்தை மென்மேலும் அதிகரிக்கலாம். பொதுவாக ஆண்களுக்கு சுய உதவிகளை செய்வதற்கான எண்ணம் வரும்போது அவர்கள் குளிப்பதற்கு முன்பாகவும் தூங்குவதற்கு முன்பாகவும் போரடிக்கும் போதும் தனியாக இருக்கும் போதும் அல்லது ஏதாவது படங்களை பார்த்துவிட்ட நினைப்பிலும் செய்வார்கள். இன்னும் சிலர் கிடைக்கும் நேரங்களில் அவசர அவசரமாக உதவிகளை செய்து முடிப்பார்கள். இப்படி அவசர அவசரமாக செய்பவர்கள்தான் உதவிகளுக்கு ரொம்பவே அடிமையாகி விட்டவர்கள் என்றே சொல்லலாம். அதாவது அவர்களுக்கு உதவியே செய்யவில்லை என்றால் அன்று தூங்கவே முடியாது. இப்படி உதவிகளுக்கு அடிமையாகி விட்டவர்கள் கண்டிப்பாக அதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் எதிர்காலத்தில் பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதனால் வாரத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே உதவிகளை செய்வது மிகவும் நல்லது. அது மட்டுமல்லாமல் இந்த உதவிகளை செய்யும் போது உங்களின் வாழ்க்கையை அது பாதிக்காத விதம் செய்ய வேண்டும். அதாவது உதவிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நண்பர்களுடன் ஜாலியாக இருக்க வேண்டிய நேரத்தை தவிர்ப்பது, படிக்க வேண்டிய நேரத்தில் உதவியை செய்வது, முக்கியமான வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்காமல் உதவிகளை செய்வதற்கு முன்னுரிமை அளிப்பது, இப்படி வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான காரியங்களுக்கு முன்னுரிமை அளிக்காமல் சிறிது நேரத்திற்கு மட்டுமே கிடைக்கும் சந்தோஷத்திற்காக முன்னுரிமை அளித்தால் கண்டிப்பாக உங்களின் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான பல காரியங்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அதனால் இனிமேல் உதவிகளை செய்யும் போது நான் சொல்லும் இந்த ஐந்து முறைகளை படிப்படியாக செய்தால் உதவியை